வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜூலை முப்பது. தலைப்பு: மனநிறைவு மனிதனுக்கு மகிழ்ச்சிச் சுரங்கம். மனநிறைவு மனித வாழ்வின் வெற்றிக்கெல்லாம் சிகரமானது. அதை உணர்ந்து கொள்வது, பயிற்சி செய்வது, பயன் அடைவது இவை எளிது. முயற்சியே தேவை. ஒன்று. உனக்கு என்ன வேண்டும் என்று உன்னையே நீ வினவிக்கொள். மனநிறைவும் மகிழ்ச்சியும் தான் தேவை என்பது விளங்கிவிடும். இதுவே மனித பிறவியின் பெருநோக்கம். இரண்டு. நீ எங்கு, எப்படி, எவ்விடத்தில் இருக்கிறாய் என்று கணித்து கொள்ள வேண்டும். அதாவது வயதிலே, வாழ்விலே, கல்வியிலே, செயல் திறமையிலே, அறிவின் நுட்பத்திலே, பொருள் வளத்திலே, அதிகாரத்திலே எந்த நிலையிலே நீ இருக்கிறாய் என்று கணித்துக்கொள். இவற்றைக் கொண்டு உனக்கு, குடும்பத்துக்கு, சுற்றத்தாருக்கு, ஊருக்கு, உலகுக்கு என்ன நன்மை செய்ய முடியும் என்று கணித்துக்கொள். முடிந்த அளவிலே செய்து கொண்டிரு. இத்தொண்டினை ஆற்றுவதற்கு என் திறமையை எந்த எந்த முறையில் வளர்த்து கொள்ள முடியும் என்று திட்டமிட்டு முறையான பயிற்சியின் மூலம் வளர்த்துக்கொள். இங்கே ஒரு பெரிய இன்ப ஊற்று உள்ளத்திலே ஊறத் தொடங்கிவிடும். மூன்று. பிறரிடம் இருந்தும் அல்லது எவரிடம் இருந்தும் எதையும் எதிர்பாராதே. எதிர்பார்த்தல் பெரும்பாலும் ஏமாற்றத்தில்தான் முடிகின்றது. இந்த ஏமாற்றம் இன்ப ஊற்றை அடைத்துவிடும். நான்கு. ஒவ்வொருவருக்கும் அறிவு இருக்கிறது, பொறுப்புணர்ச்சி இருக்கிறது, செயல்திறமை இருக்கிறது, வாழ்வின் அனுபவம் இருக்கிறது. இதை ஒத்துக்கொள். பிறரை மேய்ப்பதோ அடக்கி ஆள்வதோ இன்ப ஊற்றை கெடுத்துவிடும். நலம் செய்வதோடு விட்டுவிடு. அதற்கு பதில் எதிர்பார்ப்பதை மறந்துவிடு. ஐந்து. அவசியமின்றி பிறர் செயலில் தலையிடாதே. புதிய சிக்கல்களை உருவாக்கிக் கொள்ளாதே.
உனது கடமைகளிலிருந்து தக்க நீதி உணர்வின்றி நழுவாதே. உன் மீது பிறருக்கு மதிப்பும் உன் உள்ளத்தில் அமைதியும் பெருகும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.